ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கொட்டகா இருக்கு. யானை கொட்டகாயில போய் இதை கட்ட முடியுமா அவனால? அது நேர யானை கொட்டகாய்க்கு போயிடும், அது தானே போயிடும். அதனுடைய பக்த பராதீனம் போகணும்னு என்ன அவசியம் இருக்கு? தெருவோடு போனா எல்லாரும் நடுங்குவா. ஆனால் அது யாருக்கும் எந்த ஹிம்சையும் பண்ணாம கொட்டகாயில போய் நிற்கும். நிக்கிற யானை அந்த கட்டுற மரத்தினுடைய கிட்டக வரலேன்னு வச்சுக்கோ, அப்ப கூட போய் கெஞ்சனும், மரத்துக்கிட்டகவா, இழுக்க முடியாது இல்லையா? அந்த மரத்துக்கிட்டக வந்து அந்த மரத்துக்கு சரியா தன்னுடைய காலை நகர்த்தி அப்புறம் கட்ட வேண்டியதாகிய சங்கிலிய தன் துதிக்கையால எடுத்து யானைப்பாகன் இடத்துல கொடுத்து அப்புறம் அவன் பூட்டி விட்டு கையில ஒரு சின்ன குச்சியை வச்சு இப்படி இருப்பான் போட்டோ எடுத்துக்கிறதுக்கு. இந்த யானை அவனுக்கு அடிமையாயிட்டது போல நிற்கவே இந்த சுவாவங்கள் எல்லாம் பெருமாளுக்கு உண்டா. பெருமாள் என்ன பண்ணுவார்னால் எல்லாவற்றுக்கும் மேற்பட்டவனாயிருந்து கொண்டு ஒரு சாதாரண பக்தன் எங்காத்துக்கு வரணும் அப்படின்னு கூப்பிடும் பொழுது அவன் பின்னாடியே போவறான். இவனை மதிச்சு என்னத்துக்கு போகணும்? அவன் பின்னாடியே போவர். அவன் எங்க பெருமாள் தங்குறதுக்குன்னு ஒரு மண்டகப்படிக்கா ஒரு கூரை குச்சி போட்டிருக்கானோ அதுல வந்து உட்கார்ந்துண்டு அவன் தன்னை திருவாராதனம் பண்ண வேண்டியதான பக்தி பண்ண வேண்டியதாகிய ஒரு கயிற்றை அவன் கையில தானே கொடுத்து தன் திருவடியையும் அவனுக்கு கொடுத்து பக்தி கயிற்றினால அவன் திருவடியை பிணைக்கும்படியான புத்தியும் கொடுத்து அவனுக்கு தான் அகப்பட்டவனை போல இருந்து அப்புறம் பிறரை பார்த்து அவனுக்கு ஏன் அகப்பட்டேன்னா அகம் பக்த பராதீனா, அப்படிப்பட்ட பக்தன் அவன். பிரணய ரசனையா திருதாக்ரி பத்மகா, பற்றுடைய அடியவர்க்கு எளியவன் என்று தானே தன்னை பிணைத்துக் கொண்டு பக்தனுக்கு அடிமையாவார். அப்படிங்கிறதுனாலையும் என் ஆனாயி, ஆணையினுடைய தன்மையெல்லாம் அவனிடத்துல பொருத்தம் என்று சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். என் ஆனாய் என் ஆனாய் என்னலாகால், இப்படி சொல்லிட்டு இருக்கிறத தவிர நான் என்ன அறிவேன்? உன்னை நான் என்ன புரிஞ்சு கொள்ள முடியும்? என்ன அறிவேன்? என்ன அறிவேன் ஏழையேன் உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய்.
எம்பெருமான் சர்வத்திர இருக்கான். அவன் எங்க ஒரு திசையில நம்ம சேவிக்க முடியுமோ? நம புரஸ்தாது அத பிருஷ்டதஸ்தே நமோஸ்துதே சர்வதையேவ சர்வானு அர்ஜுனன் பகவத்கீதையில விஸ்வரூபனை பார்த்து ஒவ்வொரு திசையிலையும் சேவிச்சான். ஏன்னா இந்த திசையில பெருமாளை பார்த்தா பின் திசையில காலை நீட்டின்னு சேவிக்கணும், அங்கேயும் தான் பெருமாள் இருக்கார். எந்த திசையிலையும் இருக்கிறார்னா எப்படி சேவிக்கணும்னு தெரியல. சர்வதையேவ சர்வா, எல்லா விடத்திலையும் இருக்கிறாய் நீ, உன்னை எங்க சேவிக்கிறது? அதனாலே தென்னானாகாய் வடவானாகாய் குடபாலானாய் மேற்கு, குணபால மதயானாய் கிழக்கு, நான்கு திசையிலையும் இருக்கிறார். நம்முடைய அனுஷ்டானத்துல சந்தியாவந்தனத்துல பிராச்சி விசேனமா தட்சிணாஜி விசேனமா என்று ஒவ்வொரு திக்கிலையும் அஞ்சலி பண்ணணும்னு அனுஷ்டானம் இருக்கு. அதுதான் திருமங்கை மன்னன் சொல்றார் போல இருக்கு. ஒவ்வொரு திசையிலையும் அவர் இருக்கிறார் என்று. பெருமாளுக்கு நாற்புறங்கள்லையும் கோட்டை இருக்கு இல்லையா? தென்னானாகாய் நாலு புறங்கள்லையும் அவருக்கு கோட்டை இருக்கு. தென்கோட்டையா இருக்கிறது திருவரங்கம், வடவானாகாய் திருமலை, குடபாலானாய் மேல்கோட்டை, குணபால மதயானாகாய் திருக்கண்ணபுரம். ஒரு அரசனுக்கு ஒவ்வொரு திசையிலையும் கோட்டை இருக்குமா போலே பெருமாளுக்கு நான்கு திசையிலையும் கோட்டை இருக்கு. இமையோர்க்கென்றும் முன்னானாய், தேவர்களையும் படைச்ச தேவன் நீ, தேவர்களுக்கெல்லாம் தேவன், தேவர்களுக்கெல்லாம் தேவன் அப்படின்னு வைகுண்டத்துல இருந்துடாதபடி மனிதர்களோட பழகி ராமகிருஷ்ணாவதாரத்துல இருந்தாய். ராமகிருஷ்ணாவதாரங்களையும் அவதார காலத்துல இருந்தவாளுக்கு தானே கிடைச்சது அப்படின்னு மட்டும் இல்லாமல் பின்னானார் வணங்கும் சோதி, பிற்காலத்துல வருபவர்களுக்கும் சேவிக்கும்படி நாம் இருக்கணும் என்று நினைச்சு அர்ச்சாவதாரத்தை எடுத்துக்கொண்டு எக்காலத்திலையும் தன்னை சேவிக்கும்படி இருக்கணும் என்று நினைச்சு ஆனாய் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு அர்ச்சாவதாரத்தை எடுக்கிறார். திருமூழிக்களத்தானாய் முதலானாய். திருமூழிக்களம் அப்படிங்கிறது மலைநாட்டு திருப்பதிகளிலே ஒன்று. கேரள தேசத்துல மலையாளத்துல உள்ளதான ஒரு திவ்ய தேசம். திடீர்னு ஆழ்வார்க்கு அது நினைவு வர அந்த திவ்ய தேசத்தில் எழுந்தருளியிருக்கிறவனே. திருமங்கையாழ்வாரும் மங்களாசாசனம், நம்மாழ்வாரும் மங்களாசாசனம் அந்த திவ்ய தேசம். இதுவரையிலும் ஆழ்வார் தானாகவே பாடின பாடல்கள், தான் திருமங்கை மன்னன் அப்படிங்கிற நினைவோடவே பாடின பாடல்கள். இதற்கு அடுத்தபடி ஒரு 10 பாட்டு அவருக்கு நாயிகா பாவம் வந்துடுச்சு. நாயிகா பாவம் வந்ததும் தன்னை ஒரு கோபிகையாக பாவிக்கிறார். கண்ணனுடைய விரகத்துல தவிக்கிறார். தான் கோபிகையாக ஆகி தானாகவே பாடாதபடி அந்த நாயிகா